தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் அரகர நம பார்வதி பதே. ஓம் அரகர மகாதேவா. ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. ஓம் தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே. ஓம் எல்லாம் வல்லாந்தனை ஏற்று. ஓம் வெற்றிவேல், ஓம் வீரவேல், ஓம் சக்திவேல், ஓம் திருச்சிற்றம்பலம். தமிழ் வாழ்க, சிவநெறி வாழ்க, இந்தியம் வாழ்க. ஓம் திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். யாவும் நிறைவே நிறைவே நிறைவே. யாவும் அமைதியே அமைதியே அமைதியே. ஞாலகுரு ஞானகுரு அரசயோகி ராசிவட்ட நிறைவுடையார் 12வது 18 சித்தர் பீடாதிபதி குருமகா சன்னிதானம் சித்தர் கருவூறார் டாக்டர் ப. கிருஷ்ணமூர்த்தி MA PhD அவர்கள். இதை படிப்பவர்கள் படித்து புரிந்த பிறகு மற்றவர்களுக்கும் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.